எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த விலாக் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று எடுத்த விலாக் தான். நேற்று கொஞ்சம் பையன் நைய நைன்னு தான் இருந்தான். காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சான். கையை விட்டு நகரவே இல்லை. பத்தரை மணி ஆயிடுச்சு. அவனுக்கு தூக்கமும் வந்துருச்சு, பசியும் ஆயிடுச்சு. ஆனால் வந்து ரொம்ப அழுகாட்சியாகவே இருந்தான். அவனை வந்து தூங்க வைக்கிறதுக்கே எனக்கு வந்து மணி பத்தரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம்தான் வந்து படுத்த பாயெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு செய்யறதுக்கே ஆரம்பித்தேன். நைட்டு வந்து பாத்திரம் எதுவுமே வாஷ் பண்ணலை. எனக்கு காலைல எழுந்திரிச்சி சீக்கிரமாக எழுந்திரிச்சி வந்து வாஷ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுருந்தேன். ஆனால் காலையில் வந்து இந்த மாதிரி ஆனதுனால தோசை மாவு ஃபர்ஸ்ட்டே அரைச்சி வச்சுருந்தேன். அதனால் வந்து தோசை சுட்டுக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா homemade paneer. பால் வந்து கொஞ்சம் திரிஞ்சிருச்சு. அதில் வந்து பன்னீர் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து பார்த்துருந்தேன். எடுத்து டூ டேஸ் ஆச்சு. நல்லா இருந்துச்சு, homemade பன்னீராட்டம் இருந்துச்சு தனியாக சாப்பிடும் போதே. அதே வந்து தோசையில் வந்து கொஞ்சம் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கிரேட் பண்ணிவிட்டு தோசை மேலே வந்து தூவி விட்டுருந்தேன். எனக்கு பன்னீர் போட்டதுக்கப்புறம் வந்து தோசையை திருப்பி போடுறது போடணுமா போடக்கூடாதுன்னு ஒரே கன்ஃபியூஷன். அதனால் வந்து தோசையை திருப்பி போட்டு தான் எடுத்திருந்தேன். நான் திருப்பி போட்டதுனால என்ன ஆச்சுன்னா பன்னீர் வந்து கொஞ்சம் ரப்பர் ஆட்டம் இருந்து இருந்துச்சு. மற்றபடி வந்து டேஸ்ட் நல்லா இருந்துச்சு தனியாக சாப்பிடும்போதே. சாப்பிட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டேன். பையனும் பார்த்திங்கன்னா எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து பால்லாம் கொடுத்துட்டு அப்பையும் கொஞ்சம் வந்து கையிலேயே தான் வச்சிட்ருக்கிற மாதிரி இருந்துச்சு. அவனையே வச்சுட்டு சாப்பாடும் செஞ்சிட்டேன். கூட வந்து நமக்கு தான் எப்பயுமே தயிர் இருக்குமாச்சா, அதையே வச்சு மேனேஜ் பண்ணியாச்சு. பொரியலுக்கு வந்து கத்திரிக்காய் தான் நிறையா இருந்துச்சு. அதனால் வந்து கத்திரிக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். எப்பயுமே கத்திரிக்காய் வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி அதில் வந்து மிளகா பொடி, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாத்தையும் போட்டு மேக்னேட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு தான் வந்து ஃப்ரை பண்ணுவேன். இந்த தடவை வந்து இந்த டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்னேட் பண்ணாமல் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியும் பண்ணியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து எண்ணெயிலேயே குக் ஆகணும் அப்படிங்கிறனால வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா பாத்திரமும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வாஷ் பாதி தான் வாஷ் பண்ணியிருந்தேன். அது எல்லாத்தையுமே அது அது இடத்துக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த கரண்டி வந்து ஒரு ஸ்லாப் கீழ் ஸ்லாப்பில் வந்து வச்சுருவேன். ஏன்னா வந்து பையன் வந்து விளையாடுறதுக்கு வந்து எசவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த சைடு விளையாண்டா தான் நாம் இந்த சைடு வந்து ஒர்க் பண்ண முடியும். இல்லைன்னா நம்மளையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சுக்கிறது.
பையன் வந்து பக்கத்து வீட்டுக்கு போயிட்டான். அதனால் வந்து மீதி இருக்க பாத்திரத்தை வந்து கழுவி வச்சிருவோன்னு கழுவி வச்சுட்டேன். அதுக்கே வந்து ஒரு ஒன்றரை மணி ஆயிடுச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சு வாஷ் பண்ணி முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வீட்டை வந்து க்ளீன் பண்ணிடுவோம் ஹஸ்பண்ட் வர்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து பக்கத்து வீட்டில் போய் ப பையனை எடுத்துகிட்டு வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தார். நானும் வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பையனுக்கு தான் ஊட்டி விட்டோம். ஏன்னா வந்து காலையில் சரியாக சாப்பிடல, பால் குடித்ததோட சரி. அதனால் வந்து அவனுக்கு தயிர் சாதம் ஊட்டியிருந்தான். அடிக்கிற வெயிலுக்கு வந்து கொஞ்சம் தயிர் சாதம் ஊட்டி பழக்குவோன்னு சொல்லிட்டு எப்பயுமே மதியம் வந்து தயிர் சாதம் தான் ஊட்டிகிட்டு இருக்கிறேன். எனக்கு அவனுக்கு சாப்பாடு ஊட்டுறது தான் பெரிய வேலை. காலையில் ஊட்டுறதுக்குள்ளேயே எனக்கு போதும் போதும்னு ஆயிரும். அவனை கூட்டி நமக்கே பசி எடுக்கிறக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு வந்து சேட்டை பண்ணுவான். அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து த தலகாணி எடுத்து போட்டு தூங்கலாம், அவனை தூங்க வைப்பேன்னு சொல்லிட்டு நான் தலகாணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். என்னை பார்த்துட்டே அவனும் வந்து தலகாணி எடுத்துகிட்டு வந்திருந்தான், வெயிட்டு தூக்க முடியாமல். அப்புறம் வந்து அவனுக்கு வந்து லைட்டாக ஃபீட் பண்ணி அவனையும் என் பக்கத்தில் படுக்க வச்சுட்டேன். ரெண்டு பேருமே வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருமே வந்து குளிச்சுட்டு அவனுக்கு பாலும் எனக்கு கா டீயும் போட்டுக்கிட்டோம். ஆறு மணிக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் பார்த்துக்கிட்டே வந்து அவனுக்கும் வந்து பால் கொடுத்துட்டு நானும் வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருந்தேன். ஈவினிங் டைம் வீட்டுக்குள்ளே வந்து நல்லா ஸ்வெட் ஆகிக்கிட்டு இருந்ததுனால கொஞ்சம் வெளியே காற்றாட இருப்போம்னு சொல்லிட்டு மொட்டை மாடி கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கேயும் வந்து காற்று அவ்வளோக்கா வரல. பக்கத்துலலாம் தென்னை மரம் இருந்தால் அவ்வளோக்கா வந்து காற்று வரலை. கொஞ்சம் நேரம் வந்து அவனை ந நடக்க விட்டுக்கிட்டு இருந்தேன் மொட்டை மாடியில். ஆறரை மணி ஆகி கூட அவ்வளோக்கா இருட்டவே இல்லை. சரி இதுக்கு மேலே கீழே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் தீபமெல்லாம் பற்றிட்டு அவனுக்கும் வந்து திண்ணீரெல்லாம் வச்சு விட்டேன். இப்போல்லாம் வந்து சாமி கும்பிடு அப்படின்னு சொன்னால் கூட சாமி நல்லாவே கும்பிட்றான். மதியம் வச்ச சாதம் கொஞ்சம் மீதம் இருந்துச்சு. அதையும் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். காலையில் வந்து தயிர் ஊற்றி கரைச்சி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து காலையில் வந்து பெரையூற்றி வச்சுருந்தேன். மதியம் வந்து தயிர் ஆகலை, ஈவினிங் வந்து நல்லா கெட்டியாக தயிர் ஆயிடுச்சு. அதையும் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டேன். தம்பிக்கு வந்து இட்லி ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து சின்ன சின்ன இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டேன். எங்களுக்கு வந்து தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானு.
கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு வீட்டில் வந்து தேங்காய் இல்லை, அதனால் வந்து வெறும் தக்காளி வெங்காயம் வச்சு தான் வந்து ஏதாவது வந்து செய்யணும்னு சொல்லிட்டு பருப்பு சாம்பார் தான் வச்சுருந்தேன். அது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அதையும் வந்து இன்னொரு குக்கரில் வந்து போட்டு வச்சுட்டேன். அதுக்குள்ளே கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, மதியம் சாப்பிட்ட பாத்திரம், அதையும் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். பையன் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் வந்து விளையாண்டுருந்தான். நைட் ஆனால் கூட காற்று சுத்தமாக அடிக்கிறதுல ரொம்ப வந்து புழுக்கமாக இருக்குது. இனி நாளையிலேருந்து வந்து அக்னி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஒன் மந்த்துக்கு வந்து அக்னி நட்சத்திரம் இருக்க போது. எங்கள் ஏரியா சைடு வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து குழந்தைகளை தான் வந்து வெயில் காலத்தில் வச்சு சமாளிக்க முடியறதில்ல. நல்லா ஸ்வெட் ஆகிட்டு இருக்குது பையனுக்கு. அதனால் வந்து டெய்லி டூ டைம்ஸ் இல்லைன்னா ஃபோர் டைம்ஸ் ஆவது குளிக்க வச்சிடுறது. ஃபர்ஸ்ட்டு வந்து தொட்டில் காடா துணியில் தான் கட்டியிருந்தேன். அது வந்து செம்ம ஹீட்டு, காற்று வந்து உள்ளே போகாது. இப்போ வந்து அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிறதுனால நூல் சீலைக்கு வந்து தொட்டில் கட்ட ஆரம்பிச்சிட்டேன். கட்டும்போதே கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் மேலே போயிருச்சு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.